ஒரு அக்னி பகவான் இருக்கிறார், அவரிடத்துல போய் எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்டா சரின்னு வழங்கி விடுவார். அவரிடத்துல போய் எனக்கு மோட்சம் கொடுன்னு கேட்டா அவருக்கு அதுக்கான சக்தியே கிடையாது. ஆனா பண்ணுகிற பக்தன், ஓ இந்த அக்னி தெய்வம் தான் முழுமுதற் கடவுள், இவரை போல உயர்ந்தவர்களே கிடையாது நினைத்து கொண்டு ஒருவன் தொழுது கொண்டிருப்பான். அதை இல்லைன்னு சொல்ல வேண்டிய அந்த தெய்வத்தினுடைய கடமை அநேகமாக செய்து விடுவார்கள். பல புராண கதைகளிலும் பார்த்தால் பக்தர்கள் மெதுவா வளர வளர முதிர்ச்சி அடைய முதிர்ச்சி அடைய அவர்களை மற்ற தெய்வங்கள் எல்லாம் பெரிய தெய்வங்களிடம் கைகாட்டி விடுகிறார்கள். நீ அவரிடத்திலே போய் கேட்டுக்கொள், மோட்சம் என்னால கொடுக்க முடியாதுன்னு சின்ன இடத்துல இருக்கிறவா சொல்லிடுவாளோ இல்லையோ. அதை போல் நாமும் ஒருவரை உதவிக்கு அழைக்க வேண்டும் என்றால் உதவி செய்யக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்கான்னு தெரியணும். என்னால அவரை போய் அணுக முடியுமான்னு தெரிய வேண்டும். எனக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, ஊருடைய பிரதான மந்திரி இருக்கிறார், அவரை போய் அணுகினால் கண்டிப்பா அவரால் என்னுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். ஆனா எப்படி அணுகுவது? கிட்டக்க போகணும்னாலே 10 பேர் துப்பாக்கியோட நின்றுட்டு இருப்பா, பார்க்கறதுக்கே 6 மாசம் கழிச்சு தான் எனக்கு நேரமே கிடைக்கும் என்றால் அப்ப அணுக முடியாதவர் எனக்கு உதவ முடியாது, சக்தி இல்லாதவர் எனக்கு உதவ முடியாது, ஞானம் இல்லாதவர் என்னுடைய கஷ்டம் என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டுமே. மருத்துவர் நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடினால் இதெல்லாம் நாடுவதற்கு அவருக்கு ஞானம் இருக்க வேண்டும். அப்ப இத்தனை சான்றிதழ்கள் ஒருவருக்கு இருந்தால்தான் அவர் ரக்ஷகன், இவர் கண்டிப்பாக என்னை காப்பார் என்கிற உறுதி நமக்கு ஏற்படும். அந்த உறுதி மக்களுக்கு ஏற்பட்டால்தான் நமக்கு ஒரு துன்பம் வரும்போது பகவானுடைய நினைவுக்கு வருவாரோ இல்லையோ. எப்போது பகவான் நினைக்க வேண்டும் என்றால் பரமாபதம் ஆபன்னஹா மனசா சிந்தையேத் ஹரிம் என்று புராணம் சொல்லுகிறது. திரௌபதிக்கு இதைத்தான் ரிஷிகள் எல்லாம் உபதேசம் பண்ணார்களாம். திரௌபதியினுடைய சரித்திரம் மேல பார்க்க போகிறோமே, அவளுக்கு சிசுபா தான் துஷாசனன் புடவையை இழுக்கும் போது யார் உதவுவார்கள்னு தெரியவில்லை. அப்ப வியாசர் முதலான ரிஷிகள் இவளுக்கு பண்ண ஒரு உபதேச ஞாபகம் வந்தது. பெரிய ஆபத்தில் துன்பப்படுகிறாயா, மனதால ஹரி என்கிற பகவானை நினைத்துக்கொள். இது ஒரு வார்த்தை வியாசர் சொன்னது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. சரின்னு பகவானிடத்துல கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதாம் என்று அழைத்தாள். பகவான் உடனே ரட்சித்து கொடுத்தார். அப்ப யாரை அழைக்க வேண்டும்னு எனக்கு தெரிய வேண்டுமே. அது தெரிய வேண்டும் என்றால் பகவானிடத்திலே சான்றிதழ் இருக்க வேண்டும்.